Hi friends, this is Keerthi Jakkan, Fashion with கீர்த்திலேருந்து. இப்போ நான் வேர் பண்ணியிருக்கிறது சந்திரா கலெக்ஷன்ஸ், பெங்களூர். பெங்களூர் நம்ம பிரீத்தி பொண்ணு இருக்கால, அவளோட தான். சூப்பர் டூப்பர் பொண்ணு. யாரு? நம்ம உரிமையாளர் தான் எப்பவுமே கிரேட் தெரியுமா? பிரீத்திலாம் செம்மையா இருக்கு. கலர் அழகா இருக்கு, டிசைன் அழகா இருக்கு. இப்போ இதுதான் இந்த இது சில்க், மைசூர் சில்க் சாரி வரும்ல, அப்படி இருக்கு. பார்டர் அழகா இருக்கு, வெயிட் கிடையாது, குத்தாது, சொர சொரன்னு இருக்காது, ப்ரீமியமா இருக்கும். அப்படி இருந்தாதான் மேம் நான் கட்டுவேன், இல்லைன்னா நான் கட்ட மாட்டேன். அதுக்காக தான் நான் ஸ்பான்சர்ஸ் பத்தி நான் இவ்வளோ சொல்றேன் உங்கள்கிட்ட. ஜஸ்ட் சூப்பர் டூப்பரா இருக்கும் ஸ்பான்சர்ஸ், செம்ம குவாலிட்டி. இந்த ஃபினிஷிங் பாருங்க, பேக் அண்ட் ஃப்ரண்ட் செம்ம. நான் சொன்ன மைசூர் சில்க் மாதிரி இருக்கும்னு. அந்த சாஃப்ட்னஸ் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தான். ஆனா இது ரெண்டாயிரம் ரூபாய் புடவை மாதிரி இருக்கும். நார்மல் வாஷ் பண்ணுங்க, மிஷின் வாஷ் பண்ணாதீங்க. காலர் வச்சு சும்மா கெத்தா ஸ்டிச் பண்ணது நம்ம ஸ்ரீவாரி. சும்மா டக்கரா கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு? வித் ஸ்லீவ் குட்டியா. சுட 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 புக்கிங்க. அழகா இருக்கு டிசைனும் சூப்பர் சாரி. வார்ம் சில்க் கூட கொஞ்சம் மொட மொட, இது ரொம்ப நல்லா இருக்கு. மைசூர் மைசூர் சில்க் பனாரசி, மைசூர் பனாரசின்னு போட்டுக்குவோம், ஓகேவா? சில்க் பனாரசில soft super with stripes. Chandra collections, Bangalore, Preethi பொண்ணோட புக்கிங்க. இதுதான் உங்க டக்கா கோபால் அப்படின்ற மாதிரி போட்டுக்கோங்க.